ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்களானது கன்னிராசினியர்களுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய மாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஸோ அதை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை தான் நீங்கள் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போறீங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்கிறதுக்கு என்ன எளிமையான பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படின்றது இல்லாமல் இருக்கவே முடியாது. எல்லாருமே ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு வகையில மாற்றத்தையும் அனுபவத்தையும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் எப்படி ஏற்படுது அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரக சூழ்நிலைகளை பொறுத்து மட்டுமே வந்து ஏற்படுது. ஸோ ஒரு நாளைக்கு நமக்கு நல்லா இருக்கும், ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளோடு இருக்கும், ஒரு நாள் ரொம்ப ரொம்ப கவலையோடு இருக்கும், சண்டை சச்சரவுகளோடு இருக்கும், ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே காரணம் கிரக நிலைகள் தான். ஸோ ஒவ்வொரு கிரகங்களுக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்குது. அந்த கிரகங்கள் அந்த இடத்துல வந்து இருக்கும் பொழுது பார்வை பலன்களை பெறும் பொழுது அதற்குரிய பலன்களை தான் நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதுலேயும் மனிதனுடைய வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் பார்த்தீங்கன்னா கலந்தே வந்து கிடைக்கக்கூடியது தாங்க. அந்த ஒரு நிலையில என்னென்ன மாற்றங்களை கன்னிராசி நேயர்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சந்திக்க இருக்கீங்க, என்ன விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதன் பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையிலையுமே மாற்றங்களை கொடுக்க போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல மாறுறாங்க அப்படின்றத பார்த்துடலாம். அதற்கு ஏற்ப கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் தொடர்ந்து பார்க்கலாம். கன்னிராசி உத்திரம் ரெண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று மற்றும் ரெண்டாம் பாதங்கள். இந்த நட்சத்திரங்களை உடைய கன்னிராசி நேயர்களுக்கு இப்போதைக்கு உங்களுக்கு கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதியிலிருந்து கிரக மாற்றங்கள் ஆரம்பமாகுது. ஸோ இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய முதல் கிரக மாற்றமே பதினொன்றாம் தேதி அன்னைக்கு தான். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அயனசைன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு மாறுறாரு. பதினாலாம் தேதி அன்னைக்கு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அடுத்து பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அயனசைன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினாறாம் தேதி அன்னைக்கு அயனசைன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு வந்து மாறுறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு சூரியன் வரக்கூடிய ஒரு நேரம். இதனுடைய அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கையில கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து கிடைக்க போகுது. எப்போதுமே எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே அந்த வேலையை ரொம்ப ரொம்ப பொறுமையாக வந்து செஞ்சு முடிக்கணும், பொறுப்போடவும் வந்து செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கன்னிராசி நேயர்கள். ஸோ உங்களுக்கு இந்த டைம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா காரியங்களுமே அனுகூலமாக தாங்க இருக்கும். ஸோ மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமாக ஒரு சில நபர்களுடைய உதவிகளானது உங்களுக்கு இந்த டைமில் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய விஷயங்கள் நிறைய எதிர்பார்ப்புகளோடு காத்துட்ருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நல்ல தகவல்கள் எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். சொல்லப்போனால் நீங்கள் விரும்பிய விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற ஆரம்பிக்கும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கோபம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் வரும். ஸோ இந்த கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. மற்றவங்கள்ட்ட பேசும் பொழுது உங்களுடைய கோபத்தை குறைச்சிக்கிறதும் உங்களுடைய வார்த்தைகளில் கனிவை காட்டுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் பணவரவு கொஞ்சம் நல்லாவே வந்து இருக்கும். அதனால் பயப்பட தேவையில்லை. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் முன்னேற்றங்களானது இருக்குது. அதனால் தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் இவ்வளோ நாளாக இருந்த தடைகள் மந்த நிலையெல்லாம் மாறி நல்ல முன்னேற்றம் இருக்கும். இப்போ உங்களுக்கு அதில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு டைமிங்காக தான் இருக்கும். அரசாங்கத்தின் மூலமாக என்ன காரியங்கள் நடக்க வேணுமோ அதெல்லாம் இப்போ வந்து நடக்கும். அதெல்லாம் சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு நேரம் தான். அதனால் நீங்கள் வேறு எதுவும் விஷயங்கள் உங்களுக்கு நடக்க வேண்டி இருக்குது அப்படின்னா கூட இப்போ நீங்கள் போய் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியும். மேலும் இந்த காலகட்டங்களில் எதிர்பார்த்த பண உதவி இருக்குது. அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப தன்னம்பிக்கையோடு வந்து செயல்படுவீங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படும் பொழுது தான் அந்த காரியம் உங்களுக்கு வெற்றிகளோடு வந்து போய் முடிவடையும். ஸோ ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு அதில் வெற்றி பெறணும் அப்படின்னா முதல்ல நமக்கு வேண்டியது தன்னம்பிக்கை தான். தன்னம்பிக்கையோடு இருக்கும் பொழுது தான் நம்மளால் சீக்கிரமாக அந்த வேலையை செஞ்சு முடிக்க முடியும். அதே போல் ரொம்ப சிறப்பாகவும் வந்து செஞ்சு முடிக்க முடியும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களானது உங்களுக்கு வந்து நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான நேரமாக அந்த நேரம் இருக்கும். மேலதிகாரிகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு, நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு, இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் வந்து அவங்கள்ட்ட இருந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அவங்களுடைய உதவியாலேயே உங்களால் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக வந்து செஞ்சு முடிச்சுக்க முடியும். மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு குடும்ப விஷயங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் குதூகலமான ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை இது வரைக்கும் உங்களுடைய குழந்தைகள் வந்து கேட்காம இருக்காங்க, புரிஞ்சிக்காம இருக்காங்க அப்படின்னா கூட அதை எல்லாத்தையுமே இனி புரிஞ்சிப்பாங்க. உங்களுடைய சொல்படி அவங்க வந்து நடந்துப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மனசுக்கு நிம்மதியானது கிடைக்கும். ஸோ தங்களுடைய குழந்தைகள் எப்போ வந்து தங்கள் பெற்றோர்களுடைய பேச்சை கேட்குறாங்களோ அதுதான் அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் பிரிஞ்சு போயிருக்கக்கூடியவங்க கூட இப்போ இது மீண்டும் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு நேரம். சண்டை சச்சரவுகளோட உறவுகளுக்குள்ள பிளவோடு இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த காலகட்டங்களில் மீண்டும் உங்களை வந்து தேடி வருவாங்க. ஸோ உங்களோட வந்து சேர்ந்துக்கிறதுக்கான நேரம் அமைப்பெல்லாம் நல்லாவே இருக்குது. அது மாதிரி யாரும் சண்டை போட்டிருக்கக்கூடியவங்களா இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாகவே இருங்க. ஏன்னா இப்போ அவங்க உங்களை தேடி வந்து வரப்போகிறாங்க. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே போல் பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிதானமாக வந்து பேசுங்க. கன்னிராசி நேயர்கள் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டங்களில் நிதானமாக பேசுகிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா பேச்சின் மூலமாக தான் நீங்கள் நிறைய பாதிப்புகளை வந்து பார்க்க பார்த்துட்ருப்பீங்க. ஸோ கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. பணவரவு ரொம்ப ரொம்ப திருப்தி கொடுக்கும். அதனால் பணத்தை பற்றிலாம் எந்த ஒரு கவலையும் இல்லை. அதே போல் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய தகவல்களும் உங்களுக்கு நல்ல தகவல்களாக வந்து சேரும். அரசியல்வாதிகள்லாம் கோஷ்டி சண்டையிலேருந்து எப்போதும் ஒதுங்கியே இருங்க. ஸோ அது ஒருவேளை நீங்கள் அதிலெல்லாம் போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அதனால் உங்களுடைய மதிப்பானது குறைய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் யாருக்கிட்டேயுமே வந்து உரிமையாக பேசி நீங்கள் உங்களுடைய பேரை வந்து கெடுத்துக்காதீங்க. கட்சியில் மேலிடத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களை வந்து மதிக்கணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப பொறுப்போடு இருக்கணும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்லாம் ஈடுபடக்கூடாது, சலசலப்புகளை வந்து ஏற்படுத்தக்கூடாது. அப்போ தான் மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களை வந்து மதிக்க ஆரம்பிப்பாங்க. இதே போல தான் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களும் மூத்த கலைஞர்களால் நீங்கள் ரொம்ப ஆதாயம் அடைவீங்க. ஸோ அவங்கள்ட்ட இருந்து நிறைய கற்றுக்கிறதுக்கு இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து லேர்ன் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட இருந்து ஒரு சில விஷயங்களை கற்றுக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து வேலை செய்யக்கூடிய நேரத்தில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மாதிரி எப்போதுமே அனுபவம் இல்லாத விஷயங்கள்ட்டெல்லாம் அனுபவசாலிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தவறே கிடையாது. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் இதன் மூலமாக தான் நல்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் பழைய நிறுவனத்தில் நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கீங்க, அந்த வேலையிலேருந்து புதுசாக ஒரு வேலைக்கு நம்ம போகலாமா, முயற்சி பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக போகலாம். உங்களுக்கு தசா புத்திகள் சரியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு தசா புத்திகள் சரியில்லாமல் நடக்குது அப்படின்னா, ஒரு வேளை இந்த வேலையை விடுற மாதிரி இருந்ததுன்னா புதுசாக ஒரு வேலையை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா விடுங்க. முயற்சி தான் பண்ண போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் இதை விட்டுட்டு நீங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப தவறானது. அப்படிலாம் செஞ்சிடாதீங்க, அது வந்து உங்களுக்கு ரொம்ப தப்பாக போய் முடிஞ்சிடும். ஒருவேளை நீங்கள் இந்த டைமில் ஒரு சிலருக்கெல்லாம் நல்ல நேரம் இருக்குது அப்படின்னா புதுசாக வாய்ப்புகள் அவங்கள தேடி தானாகவே வரும். அப்படி வரக்கூடிய நேரத்தில் நீங்கள் அதை வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பார்க்கலாம். என்னதான் உங்களுக்கு எல்லா விஷயமும் இவ்வளோ சிறப்பாக இருந்தாலுமே கூட சம்பள விஷயத்துலலாம் நீங்கள் கராராக இருக்கணும். அப்போ தான் உங்களால் பணத்தை வந்து வாங்க முடியும். இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பணம் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் நீங்கள் சம்பள விஷயத்தில் ரொம்ப கராராக இருந்துக்கோங்க. அப்போ தான் பணத்தை வந்து வசூல் பண்ண முடியும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த டைமில் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஆனால் புதுசாக வேறு பசங்க கூட நீங்கள் பழக்கம் வச்சுக்கிறீங்க, இல்லை ஏற்கனவே வந்து இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பில் மாறி வேறு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் ஏற்படுத்துகிறீங்க அப்படின்னா அவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். பழகிறப்ப நிறைய பிரச்சனைகளெல்லாம் ஏற்படலாம். அதே போல் உங்களுக்கு இவ்வளோ நாளாக கஷ்டம் அப்படின்னு தோணிகிட்டு இருக்கக்கூடிய பாடம் இருக்குது இல்லையா, அந்த ஒரு பாடம்லாம் இப்போ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். எதுனாலும் ஈஸியாக படிச்சிடலாம், என்னால் முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோடு வந்து இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு புதன் தான் ராசி அதிபதி, புதன் வந்து புத்திக்காரகன். கண்டிப்பாக ஞானத்தின் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைவீங்க. அதிலும் கன்னிராசி நேயர்கள் ஒரு வளர்ச்சியை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுடைய கல்வியின் மூலமாக தான் இருக்கும். பரவாயில்ல, எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த பொ படிப்பை படித்து வச்சேன், அதன் மூலமாக தான் எனக்கு இந்த ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, ஒரு அங்கீகாரம் இருக்குது, நாலு பேர் என்னை பார்த்து மதிக்கிறாங்க அப்படின்னா அது இந்த வேலையை பார்த்து தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கன்னிராசி நேயர்களுக்கு அந்த கல்வி ரொம்ப ரொம்ப துணையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் வந்து இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு உருவாகி இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றங்களை வந்து ஏற்படுத்திகிட்டே தான் இருக்கும். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன பாதிப்புகளானது ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த டைமில் நீங்கள் கிருஷ்ணரை வந்து தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. கிருஷ்ண பரமாத்மாவை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது, வணங்கிட்டு வரும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியானது பிறக்கும். மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களும் இருக்குது. அதாவது செப்டம்பர் பதினொன்று பன்னெண்டு ரெண்டு நாட்களுமே சந்திராஷ்டமம் தான். அந்த சந்திராஷ்டம நாட்களில் முக்கியமான விஷயங்களை எதுவும் செய்யாமல் இருக்கலாம். அதிக நேர பயணங்களை வந்து எடுக்காதீங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. இந்த பதிவில் கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் நிறைய விஷயத்தை பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.